om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து உனக்காகவே இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கையே அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. இத்தனை நாளா நான் ஏன் தான் பிறந்தேனோன்னு நினச்சி நொந்து போய் புலம்பிக்கிட்டே தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னை நம்புகிற உன் வாழ்க்கையை இதற்கு மேலும் நான் உன்னை நிர்மூலமாக்காம நிர்கதியாகாம விட்டுட மாட்டேங்கிற மாதிரி வாழ்க்கை உன்னை பாடா படுத்தினாலும் இந்த முருகப்பெருமான் ஓடி வந்து உனக்கான உதவி செய்ய வந்துட்டேன். இனிமே உனக்கு கிடைக்க வேண்டியதும் நடக்க வேண்டியதும் சரியான நேரத்தில் நிச்சயம் நல்லபடியாகவே நடக்கும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன் நன்மைக்காகவே நான் நடத்தி முடிக்கிறேன். இனிமே நீ எதை பார்த்தும் எதை பற்றியும் நினச்சி கவலைப்படவே கூடாது என் செல்வமே. உன்னை அழிக்கிறதுக்கும் கீழே தள்ளுறதுக்கும் உன் கூட போட்டி போடுறதுக்கும் சண்டையிடுவதற்கும் யார் உனக்கு எதிராக வந்தாலும் அவர்களை காகமாக நினச்சிக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. என்னது, எதிரிகளை காகம் போல நினைக்கணுமான்னு யோசிக்கிறியா? நீ கழுகுன்னு வச்சுக்கோ. கழுகுகளை எப்போதுமே காகம் வந்து வம்புக்கு இழுக்கும். கழுகும் பறவை தான், காகமும் பறவைதான். ஆனால் கழுகுங்கிறது காகத்தை ஒரு பெரிய ஆளாக நினைக்காது. காகத்தை மதிக்காம அதை எதிர்த்து சண்டை போடாம அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டு மேலே மேலே உயர்ந்து பறந்து போய்கிட்டே இருக்கும். கழுகால எவ்வளோ உயரத்துக்கு வேண்டுமானாலும் பறக்க முடியும். ஆனால் காகம்ங்கிறது மேலே உயரே பறந்து போக போக அதற்கு தேவையான காற்று கிடைக்காம மூச்சு விட சிரமப்பட்டு தானாகவே கீழே விழுந்து இறந்து போகும். அதே போலதான் உன்னை யாராவது போட்டியா நினச்சி பொறாமப்பட்டு உன்னை அழிக்கணும்னு ஏதாவது செஞ்சா நீ எதை பற்றியும் கண்டுக்காம கவலைப்படாம நீ பாட்டுக்க முன்னேறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் நிலைமையை பார்த்து கேலி கிண்டல் செஞ்சவங்களா இருந்தாலும் அவர்களை கண்டு கொள்ளாம உன்னோட இலக்கில் மட்டுமே குறிக்கோளாக நீ இருந்தீனா நிச்சயமாக வாழ்க்கையில உயரத்தை தொட்டுடலாம். உன்னை காப்பாத்துறதுக்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நான் உனக்கு சொல்லி கொடுக்கிற விஷயமெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நீ யாரையும் திட்டவோ யாரு கூடயும் சண்டை போடவோ யாருக்கும் சாபமிடவோ கெடுதல் நினைக்கவோ வேணாம். ஏன்னா நீ என்ன செய்றியோ அதுதான் உன்னை வந்து சேரும். நீ மனசு வருத்தப்பட்டாலே உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தவங்க அதற்கு உண்டான பாதிப்பை பெறுவாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறமும் எதுக்காக நீ கவலைப்படணும்?
நீ எதை அடுத்தவங்களுக்காக செய்றியோ, அடுத்தவங்களை பார்த்து செய்றியோ, அது நிச்சயம் வெற்றிகரமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீ உனக்காக உனக்கு பிடிச்சத, உனக்கு எது தேவையோ, உனக்கு எது வருமோ அதை செய்யும் போது அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் மற்றவங்க செய்கிறாங்களே அதே போல் நாமும் செஞ்சு அவங்கள போலவே வாழ்க்கையில் உயர்ந்துடலாம் நினச்சினா அது தப்பு கணக்காக தான் இருக்கும். எப்போவுமே உனக்கானதை நீ செய்யு. அடுத்தவங்களை பார்த்து எந்த விஷயத்திலும் நீ சூடு போட்டுக்கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய நம்பிக்கையை விட இந்த உலகத்துல பெருசு வலிமையானதுன்னு எதுவுமே இல்லை. நீ என் மேல நம்பிக்கை வச்சினா இந்த murugan எல்லா விதத்திலும் உனக்கு அருள் செய்வேன். அப்பா முருகா, என் மனசு ரொம்ப வலிக்குது, எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்கன்னு என்கிட்ட வந்து நின்னா உன் வலியையும் வேதனைகளையும் போக்கி உன்னை மீட்டு உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய என்னால் முடியும். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன் மனசுல இருக்க வலியையும் வேதனைகளையும் கூட போக்கி உன்னை நான் காப்பாத்துறேன். நீ எப்போதும் யாரையும் வெறுக்கவும் வேணாம். உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு கவலைப்படவும் வேண்டாம். எப்போதுமே எளிமையாக வாழ பழகு. மற்றவங்க கிட்ட குறைவாகவே எதிர்பார்த்துட்டு நீ அதிகம் கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. எப்போதுமே நீ சிரிச்ச முகத்தோட என்ன நம்பிக்கிட்டு பக்தியோட இறைவணக்கத்தை செலுத்தும் போது நிச்சயமாக உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். அதுவும் இந்த முருகப்பெருமான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நான் உன் விரதத்தை ஏத்துக்குவேனா அல்லது நீ எனக்காக வச்சிருக்க தீபத்தை ஏத்துக்குவேனான்ற எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ என்னை மனசுல நினச்சிக்கிட்டு என்ன செஞ்சாலும், அது தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் சரி, எனக்காக விரதம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது என்ன நினைச்சு விபூதியை நெத்தியில வச்சாலும் சரி, அதற்கு உரிய பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். எப்பவுமே மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே எல்லா சக்தியும் உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. நீ என்கிட்ட ஆசைப்பட்டு வேண்டி கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். உன் மனசும் உடம்பும் சுத்தமாக வச்சுக்கிட்டு நீ என்னை நோக்கி வந்தாயே ஆனால் நான் உனக்குள்ளேயே உள்ளே குடி புகுந்து உன் மனசையும் மகிழ்ச்சியாக மாற்றி நீ மனசில் நினச்ச விஷயங்களையும் என்கிட்ட பிரார்த்தனைகளாக கேட்ட விஷயங்களையும் உனக்காக நிறைவேற்றிடுவேன். எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நானும் உன் கூடவே உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என் செல்வமே. நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேண்டாம். ஏன்னா எல்லாமே தானாக உன்னை தேடி வந்துடும். நீ என்ன நினைச்சினா எல்லாமே நல்லதாகவே உனக்கு நடத்தி தருவேன். என்னையே மனசிற்குள் சுமப்பாயா என் செல்வமே.
எப்பவுமே நீ பட்ட கஷ்டம் போல உன் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு உன் குடும்பத்தில் உள்ளவங்களை பார்த்து பார்த்து பத்திரமா பொத்தி பொத்தி வளர்க்குறதெல்லாம் சரிதான். ஆனால் கஷ்டங்களே தெரியாமல் பிள்ளைங்களை வளர்க்கணும்னு நீ நினச்சினா நாளைக்கு அவங்களுக்கு வயசுக்கு வாழும்போது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள துணிவில்லாத கோழையாக அல்லவா வளர்ந்து விடுவார்கள். நான் கஷ்டப்பட்டது போல என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினச்சினா அவர்களுக்கு அதுக்காக சுகத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. கஷ்ட நஷ்டங்களை சொல்லி கொடுத்து ஏழை எளிமை வறுமைன்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்க்கும் போதுதான் அவர்களுக்கு துணிவும் தைரியமும் இயல்பாகவே வந்து வாழ்க்கையை சமாளித்து வாழ்ந்து காட்டுவாங்க. அப்படி இல்லாமல் சின்ன சின்ன தோல்விகளை கூட அவங்களுக்கு கொடுக்காம சின்ன சின்ன கஷ்டத்தை கூட அவங்க அனுபவிச்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் நீயே கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்கள சுகமாக வளர்த்தினா அவர்களுக்கு நாளைக்கு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் இல்லாமல் போயிடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. நீ கஷ்டப்படும் போது யாரும் உனக்கு தோள் கொடுத்து உதவி செய்ய வரமாட்டாங்க. ஆனால் நீ ஜெயிச்சு வெற்றி பெற்றதும் உன் முன்னால் ஓடி வந்து கை குலுக்குவதற்கு துடிச்சுக்கிட்டு நிற்பாங்க. அப்படி நல்லா இருந்தா தேடி வரக்கூடிய, நீ கஷ்டப்படும் போது ஓடி போகக்கூடிய இந்த போலியான மனிதர்களை நீ நினைக்கவே வேணாம். எப்போதுமே உன்னுடைய இலக்கை அடைவதில் மட்டும் உறுதியாக நடப்போடு. உன்னுடைய மௌனத்திற்கும் பக்திக்கும் நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் இந்த முருகப்பெருமான் சரியான பதிலை கொடுப்பேனேன் செல்வமே. எப்போதுமே என்னையே மனசுல நினச்சிக்கிட்டு என் அப்பன் murugan தான் என்னை காப்பாற்றுவார்னு நம்பிக்கையோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கான விஷயங்களை நடத்தி கொடுக்கும் விதமாக இந்த அதிர்ஷ்ட என்னை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நீ தோத்து போயிட்டேன்னு யாராவது கேலி செஞ்சாங்கன்னா நீ சத்தமாக சொல்லு. ஜெயிச்சவனுக்கு மட்டுமல்ல தோற்று போனவனுக்கும் சரித்திரத்தில் இடம் இருக்கு. ஆனால் உன்ன மாதிரி சும்மாவே நின்று வேடிக்கை பார்த்தவங்களுக்கு ஒரு வரி கூட சரித்திரத்தில் இடம் இல்லைன்னு. நீ என்னதான் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சாலும் தோல்வி வந்துருச்சுன்னா அதுக்காக வருத்த வேண்டாம். நீயும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. எல்லாத்தையும் கடந்து வந்தீனா இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்சதை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். அதிர்ஷ்டம் இருந்துட்டா வெற்றி வந்துருமான்னு நீ கேட்டினா நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதிர்ஷ்டங்கிறது உனக்கான வாய்ப்புகள் வரும்போது அதை நீ சரியா பயன்படுத்திக்கும் போது அதிர்ஷ்டமும் உன் கூட துணையா இருக்கும். ஆனா எப்படியும் நீயும் திறமையுள்ள ஆளாக முயற்சி செய்யக்கூடிய ஆளாக இருந்தாதானே அந்த அதிர்ஷ்டத்தையும் அந்த வெற்றியையும் தக்க வச்சுக்க முடியும்.
எப்போதுமே இந்த முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஒரு குற்றமுமே செய்யாம யாராவது உன் மேல பழி போட்டாலும் பாவம் சொன்னாலும் குறை சொன்னாலும் குற்றம் சுமத்தினாலும் நீ கவலைப்பட வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நீ யாரு என்னங்கிறதையும் உன் நல்ல குணத்தையும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறேன். துன்பம் நீ படும்போது யாரெல்லாம் உனக்கு உறுதுணையா நின்னாங்களோ ஆதரவா நின்னாங்களோ அவர்களை ஒருபோதும் மறவாதே. மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் இந்த பூமியில ஒரு கடமை இருக்கு. அப்படி நீயும் உன்னுடைய கடமைகளை தேடி தேடி சரியாக செய்யும் போது நிச்சயமாக நிம்மதி உண்டாகும். மகிழ்ச்சியின் புதையலை அதில் பாதாளத்துக்குள்ள போய் தேடுற அளவுக்கு வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு கஷ்டம் கிடையாது. உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான வாழ்க்கைக்கான வெற்றியையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் நானே கொண்டு வந்து தர்றேன். நீ எப்போதுமே வாழ்க்கை எளிமையாக வாழ கற்றுக்கோ. வாழ்க்கை எளிமையாக வாழ தெரியாதவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு சிக்கலுக்குள்ள மாட்டிக்கிட்டு வாழ தெரியாம வாழ்க்கையவே சிக்கலாக்கிக்கிட்டு திணறிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கைங்கிற கேள்வித்தாளுக்கு சரியான விடைகளை கொடுத்தா மட்டும்தான் நீ தேர்ச்சி அடைய முடியும். ஒத்தனை முறை நீ தோல்வியுற்றாலும் அத்தனை முறையும் மறுபடியும் நீ தேர்வுக்கு தயாராக இருந்தனுமே தவிர ஒருபோதும் சின்ன விஷயம் நடக்கலை, நீ நினைச்சதற்கு மாறா நடந்துடுச்சுன்னா மனமுடைஞ்சு தோத்து போயிட்டோன்னு நினைக்க கூடாது. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதிலும் எப்போதும் தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. எப்பவுமே உன் வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டவங்களோட நீ வாதம் செய்யலாம். வார்த்தைகளால் வதம் செய்பவர்களோட, வார்த்தைகளால் உன்னை குத்தி காயப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களோட நீ பேசுறதை விட அமைதியாக இருப்பது தான் நல்லது. உன்னை பற்றி யாராவது தப்பாக பேசுகிறாங்கன்னா நீ அதை கண்டுக்க வேணாம். ஏன்னா அவர்களுக்கு அப்படி மட்டும் பேச மட்டும்தான் தெரியும். ஆனால் உனக்காக எல்லா விஷயங்களையும் சரி செய்ய இந்த murugan நான் இருக்கேன். எத்தனையோ கவலைகளை உனக்குள்ள வச்சுட்டு அதுலேருந்து மீண்டு வர முடியாமல் திணறிக்கிட்டும் தவிச்சுக்கிட்டும் இருக்கிற உனக்கு நான் எல்லாத்தையும் செஞ்சு தர்றேன். நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீயும் உன் வாழ்க்கையில முன்னோக்கி மகிழ்ச்சியாக போறதுக்கான காலம் வந்துருச்சு. நம்பிக்கையோட நான் சொல்ற வார்த்தைகளை கேட்டு நடந்தினா உன் அப்பன் murugan எல்லா வகையிலும் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. துன்பத்தை அனுபவிச்ச காலங்களை மறந்துடணும். ஆனா அந்த துன்பமும் கஷ்டமும் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை சரியாக பின்பற்றி வாழும்போதுதான் மறுபடியும் உன் வாழ்க்கையில கஷ்டமோ துன்பமோ வராம நீ உன்னை காப்பாற்றிக்க முடியும். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் என்கிட்ட நீ சமர்ப்பிச்சு விட்டாயே ஆனால், நீ மௌனமாக இருந்து நம்பிக்கையோடு என்னை பார்த்தாயே ஆனால், உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு தோல்வியே கிடையாது. உன் எதிர்காலத்தை நான் பார்த்து பார்த்து உருவாக்கி வச்சிருக்கேன். இனி உன்னுடைய எதிர்காலம் முழுவதுமே ஏற்ற மிகுந்த அதிர்ஷ்ட வாழ்க்கையாகவே இருக்கும்.